வந்துட்டா. இவாட்ட இந்த முறை நைஸா காசு கொஞ்சம் கறந்துருவோம். என்னென்ன பிளான் போடலாம்? ஆட்டோக்குன்னு சொல்லி இங்க இருந்து சந்தைக்கு போக 2000 மட்டும் உருட்டி அதுல ஒரு 1500 அடிக்கலாம். ஓகே, அது உண்டு. இதுல நோட் பேட்ல போடுவோம். அப்பதான் எனக்கு எவ்வளவு எந்த எஸ்டிமேட்டுக்குள்ள வருதான்னு பார்க்கலாம். 1500 ரூபா. ரைட். அடுத்தது சாரி பிளவுஸ் தைக்கணும்னு சொன்னவா. அதுக்கு ஒரு பிளவுஸுக்கு நார்மலா சும்மா ஒரு 2000 மட்டும் சொல்லுவோம், அடிச்சு விடுவோம். அப்படித்தான் போகுது சும்மா. இவா ஒரு பிளவுஸுக்கு 2000 படி வச்சு ஒரு 500 ரூபா கமிஷனை வச்சாலும் 1500, உடனே தச்சு கொடுக்க 1500 ரூபா போகுது. அப்ப 2000 ரூபா கமிஷனை வச்சிருந்தா எனக்கு 500 ரூபா. இப்ப 10 பிளவுஸுக்கு அடி, அதையும் போடுவோம். ரைட். வேற என்ன சுரண்டலாம் அஞ்சிட்ட? சந்தைக்கு போ, அதுக்கு போ, இதுக்கு போ. இங்கேருந்து சந்தைக்கு போக 1000 ரூபா ஆட்டோ காசு. நான் அதையும் ஒரு 2000 ரூபான்னு சொல்லுவோம். வா, யாரு விட்டா 2000. வேற ஆட்டோ காசெல்லாம் சுருட்டலாம் நிறைய. ஆட்டோக்காரனை கதைக்க விடக்கூடாது. ஆட்டோக்காரனை கதைக்க விட்டா ஆண்டி என்ட கள்ளத்தை பிடிச்சி வச்சிருவா. இவ்வளவு காசையும் சேர்த்து வச்சு நான் எனக்கு தேவையானலாம் வாங்கணும். வரட்டும், வாரா. ஆண்டி வாரா. ஆண்டி, உங்க இன்னும் சரியான பனி ஆண்டி உங்களோட நாட்டுல. ஓமடியப்பா, அந்த ஒவ்வொரு வெதர் மாறக்குள்ளே நாங்க வரப்பாடு உங்களுக்கு தெரியுமே. உங்களுக்கு இங்க இருந்து கொண்டு காசை போடுறது மட்டும் தான் தெரியும். எனக்கும் அங்க வேற ஆசை தான். நீங்கள் என்ன எடுத்து விடுறீங்க? இந்த வருஷத்தோட ஏஎல் எக்ஸாம் முடிஞ்சிடும், நான் ஃப்ரீ ஆயிருவேன். நீங்கள் ஆவுண்டா ஐஎல்டிசி படி ஐஎல்டிசி படி நிக்கிறீங்க. நீங்க வேற ஸ்பான்சர் பண்ணல அதை. உனக்கு இங்கிலீஷ் படிச்சா என்னடி கோதாரிகே? உனக்கு தின்னு கிடக்க தான் சரி. வெக்கமா இருக்கு உன்னை நான் என் அக்காட பிள்ளைன்னு சொல்ல. அது இங்கிலீஷை படிக்கிறேன்டா என்ன விசர்வர் சும்மா இங்கிலீஷ அதை பாஸ் பண்ண அடிப்படை அணி அடும் அந்த காசு கொண்டே கட்டி போட்டு ஃபெயில் ஆனண்டா என்ன செய்யணும்? நீங்க அதுக்கும் பேசுவீங்க காசு கொண்டே கறி ஆகிட்டுன்னு சொல்லி. ஓ மாமா, நீ காசுண்டா உனக்கு சரியான சிக்கனம். உனக்கு ஒரு ரூபாய் ஒரு ரூபாய் செலவழிக்கணும்னா நீ 9,000 யோசிப்ப. வேட்டுண்டா பிடிச்சு வந்துட்டா இங்க கதைக்கிறதுக்கு எங்களோட அவ. சரி சரி, இந்த சாரி பிளவுஸ் தைக்க கொடுக்கணும்னு சொன்னீங்களே, எனக்கு தெரிஞ்ச ஒரு டெய்லர் அக்கா இருக்கிறா, தட்ட மணியா தைப்பா. அப்படியோடி எங்க இருக்கிறா அவ? இந்த எங்கட சந்தியில தான். அவக்கு தையல் அவாட சாரி பிளவுஸ போட்டா நயன்தாராட சாரி பிளவுஸ் கூட தோத்துரும், அவ்வளவு வடிவா தைப்பா. நீங்க என்ன செய்யுங்க, உங்கள்ட்ட இருக்கிற சாரி இந்த கட் பீஸ் எல்லாம் தாங்க, நான் கொண்டு அவட்ட தைச்சு தாரேன். அதுதான் அடியப்பா, என்ன டைம் எக்கச்சக்கமான சாரிகள் கிடக்குது, என்ன செய்வோம்? எத்தனை சாரி கிடக்கு? வரும் அடியப்பா, அது ஒரு 10-12 சாரி கிட்ட வரும் நினைக்கிறேன். அரை 10 சாரி தானே ஏந்தி, நீங்க சும்மா அவங்க இவங்கள்ட்ட எல்லாம் கொடுக்காதீங்க சரியா? உங்களுக்கு என்ன நம்பிக்கை இருக்குல்லோ? உங்க அம்மாட்ட கொண்டா கேட்டு பாருங்க, அவர் நல்ல டெய்லர் தான். நீங்க தாங்க என்னட்ட சரியா? அவட்ட கொண்டு கொடுத்தா அவ ஒரு பிளவுஸுக்கு 2000 ரூபா எடுப்பா. என்ன 2000 மோடி? 2000 ரூபா தான். இப்படி பார்த்தா அங்க இதை விட மலிவேடி. சரி சரி, அப்ப நான் எடுத்து தரேன் கொண்டே கூட என்ன நீங்க தாங்க. சரி, ரெண்டு 2000 ஒரு 10 சாரி தானே, நீங்க தாங்க. அது கொஞ்சம் காசா? நீ உங்களுக்கு என்னண்டியா 20,000 பெரிய காசா? வேங்கண்டி, நீங்க உங்களுக்கு சித்தப்பாட்ட கேட்டீங்கன்னா அங்க சித்தப்பா இப்ப போடுவார் கிலோண்டா கிலோல. நீங்க சும்மா உருட்டாங்க எனக்கு. ஓமடி, நீ நல்லா சொல்லுவ சித்தப்பரை பற்றி. நீ அங்க வந்து ரெண்டு பேரும் சித்தப்பரை பற்றி சரி நல்லா நீ நல்லா சொல்லுவ எனக்கு. கட்டுமாலடி நீ.
சரி சரி ஆண்டி, சந்தை போவோமே ஆண்டி. போயிட்டு கொஞ்சம் இதெல்லாம் வாங்கி கொண்டு, மீன்களை வாங்கி கொண்டு, சமைக்கிறதுக்கு வாங்கி கொண்டு, பழங்களை கொஞ்சம் வாங்கிட்டு வருவோமே. எனக்கு கொஞ்சம் சாமான் வாங்கணும். இந்த ஆண்டியோட வந்தா வாங்கி தருவீங்களே? வெளிக்கிறடே நான் போய். சரி அடி, வெளிக்கிறடியப்பா போய். ஐயோ, இவள் வேற. சரி. சந்தைக்கு போனா போற புழுகத்தை பாரு இவாட. இவள் எனக்கு ஏதோ பொய் சொல்றாள் போல கிடக்குது. வெளிநாட்டுக்காரன்றோன்னே இவளுக்கு விளையாட்டா இருக்குதோ? சி, எந்த அக்கடப்பட்டு இப்படி செய்ய மாட்டாள், எந்த பிள்ளை இல்லை. இப்ப எங்களோட கூட இருக்கிறவங்க தான் எங்களுக்கு குழி பறிக்கிறாங்க. அப்ப இவள் இல்லாம மாத்திரம். ஆனா இல்ல, சம்திங் ராங். இவள் ஏதோ எனக்கு பொய் சொல்றாள். இவள் சொன்ன கீதாட அம்மா வந்து என் கிளாஸ்மேட், அவள் என்னோட படிச்சவள் லதா. லதாட பட்டு தான் கீதா சந்தையில டெய்லர் கடை வச்சிருக்கான்னு எனக்கு கதை வந்தது. இது எப்படிப்பட்ட ஆக்கள் என்ன? இப்ப நான் லதாக்கு அடிச்சிருந்தா அவள் அவ்வளவு விஷயம் எனக்கு சொல்லுவாள் தானே. இன்னைக்கு நான் ஈவினிங் அவளை மீட் பண்றதா இருந்தேன், சாக்லேட் எல்லாம் வச்சிருக்கேன் அவளுக்கு கொண்டு கொடுக்கறதுக்கு. எனக்கு தெரிஞ்சு சாரி பிளவுஸ் வந்து இங்க வந்து 1300 டு 1500க்குலாம் முடியும். அதுவும் குயிக்கா நாங்க வந்து ஒன் டேல வாங்குறதாலே நினைக்கிறேன். அப்படி இல்ல நாங்க ஒரு ஒன் வீக்குக்குள்ளான் வாங்க போறோம்னு சொன்னா எனக்கு தெரிஞ்சு 900 1000 தான் போகுது போல எனக்கு. இவள் எனக்கு உருட்டுறாள் போல எனக்கு. கட்டுமாள் இவள். வெளிநாட்டுக்காரர்னோடனே இவைக்கு இப்படித்தான் விளையாட்டா இருக்கு. இளிச்ச வாயல், காசை கொட்டி தீர்க்குங்கள்னு நினைப்பு. நாங்க கொண்டு வந்து காசை இங்க மாத்தினோன்னா எங்களுக்கு ஏதோ நிறைய வெளிநாட்டு காசு இங்க இருக்குது. நாங்க வந்து இங்க, அங்க வந்து மரத்துல புடுங்கி கொண்டு வரோம் காசுகளை, காசுகளை புடுங்கி கொண்டு வந்து இங்க நாங்க செலவழிக்கிறோம் மாதிரி நினைப்பு. நான் இந்த முறை வந்தது இந்த காணி டாக்குமெண்ட் இது பண்ணத்தான். இவையோட இங்க இது ஃபன் பண்றதுக்கு இல்லை. இவக்கு அவ நினைப்பு. படிக்க சொன்னா படிக்கிறாள் இல்ல. IELTS படிச்சுட்டு வாடி ஸ்டூடெண்ட் விசால அப்ளை பண்றோம்னா அது இயலாது. இங்கிலீஷ்னா கோதாரி. இதுகளெல்லாம் இங்கிலீஷ் தெரியாம அங்க வந்து என்ன செய்ய போகுதுகள்? டெய்லருக்காக அடிச்சு சொல்லுவோம். அப்புறம் அவ போய் ஆண்டிக்கு முன்னால மாத்தி கருத்தை கழிச்சு விட்டானா அப்புறம் நான் செத்தேன். செத்தான் சிவனாண்டி. அடிப்பான். ஓ, கீதாக்கா, நான் இங்க கண்ணம்மா கதைக்கிறேன். அக்கா, இஞ்சி நீங்க ஒரு சாரி பிளவுஸுக்கு எவ்வளவு எடுக்கிறீங்க? 1500ஆ? என்ன குறைக்க மாட்டீங்களா? உங்களுக்கு ஒரு பெரிய ஆர்டர் பிடிச்சு வச்சிருக்கிறேன். குறைச்சிங்களா 10 பிளவுஸ் தரலாம். ஓ, எங்க ஆண்டி வந்து நிக்கிறா இல்லையே, கனடாவில இருந்து. ஓ, அவ வந்து 10 சாரி இங்கதான் சாரி எடுத்தவா, இந்தியால போய் எடுத்துன்னு வந்தவா. அப்ப சாரி பிளவுஸ் தைக்க கேட்டு நிக்கிறா. இப்ப நீங்க வந்து உங்களோட ரேட்டை சொன்னீங்கன்னு சொன்னா நான் நைஸா அவ உங்கள்கிட்ட கூட்டி வந்து விட்டுருவேன். நீங்க கிட்டத்தட்ட நான் உங்களை தான் ரெக்கமெண்ட் பண்ணி வச்சிருக்கேன். நீங்க எவ்வளவு குறைக்கிறீங்களோ அவ்வளவுக்கு நல்ல. இன்னொரு 100 ரூபா குறைக்கிறாவே. 1400 தான் கடைசி பிரைஸோ? என்னக்கா, உங்களை நம்பி ஒரு 1300 போடுங்களேன். உங்களுக்கு வேணாம், எனக்கு வேணாம். 1350, சரியோ? சரி, அப்புறம் ஆண்டியோட ஒன்றும் கதைக்கிற இல்ல. 1350 நீங்க அப்புறம் 1350 அவாட்ட சொல்ற இல்லையா? நான் அவாக்கு 400 விலை சொல்லுவேன், அதை நீங்க மெயின்டைன் பண்ணுங்க. சரி, சரி, வைக்கிறேன், வைக்கிறேன் கீதாக்கா. நான் இப்ப ஆண்டியை கூட்டிட்டு வர போறேனா? சரி, சரி, வாரேன்.
சி, இவ்வளவு நினைக்க எனக்கு எப்படி வருகிறாள் என்ன கள்ளி. இன்னும் என்னென்ன பிளான் வச்சிருக்கோம் எல்லாம் கண்டுபிடிக்கணும். முதல்ல இந்த ஆட்டோக்கார தம்பிக்கு ஒருக்கா கால் பண்ணணும். ஏன்னா அவன்கிட்டயும் இது உருட்டி வச்சிருப்பாள். அவனுக்கும் கேட்கணும், போன் பண்ணுவோம், வெளிக்கிட்டு வரட்டும் ஆள் பார்ப்போம். என்னென்ன பிளான் வச்சிருக்கோம் நைஸா சீக்கிரட்டா தான் இவ கண்டுபிடிக்கணும். இவ கடுமாள் இவ. சின்ன பட்டு நானும் பாக்குறேன், அவள் பேரண்ட்ஸ் செம்மறி. அக்கா பாலி, அது பாவம். அது இது வரைக்கும் ஒன்று கூட என்னட்ட கேட்டது இல்ல. புள்ளு இப்படி ஒரு புள்ளி அவளுக்கு. இட்டடி அம்மா நான் செய்யறேன் வேலைடே போடுவார். அண்டி என்ன விளையாட்டானாச்சி அண்டியே? ஆ, அண்டி எங்க படுற கஷ்டமெல்லாம் தெரியுமே. ஆ, இந்த கையில வந்து பேர் அண்டி தெரியும் உனக்கு? இந்த பனிகளுக்குள்ள இதுல இருக்க அண்டி அவ்வளவு வேலை செஞ்சு இந்த பனி குத்தி இந்த கையில காயங்களை வந்து பேர், அது தெரியுமா உனக்கு? இவ கிழிக்கிறேன் பொருட்டைக்கு நைஸ் எல்லாம் கண்டுபிடிச்சிட்டு எவிடன்ஸோட இவாவோட கதைக்கும். போன் பண்ணணும் அவன் ஆட்டோக்கார ராசனுக்கு. ஆண்டி இந்த முறை போனான்னா இனி ஒரு 6 மாசம் அப்புறம் திருப்பி வர போறா. அப்ப 6 மாசம் வரைக்கும் எனக்கு இங்க தேவையானது இல்லாம யார் தருவினா? அவ ஒரு ஆள் தான் எங்களுக்கு வெளிநாட்டுல இருக்கிறா. என்ன செய்வோம்? 6 மாசத்துக்கு என்னோட என்னென்ன பிளான் இருக்குது? ரெண்டு டெனிம் ஜீன்ஸ் வாங்கணும். அதே வேற 6000 சும்மா ஒரு கதைக்கு 5000 படி போட்டாலே 5000 பிளஸ் 5000 10,000. அப்போ ஒரு 10,000 முதலாவது அமௌண்ட். ரெண்டாவது இந்த டொப் ரெண்டு வாங்கணும். இப்போதைக்கு வாங்கினா கிளாஸ்ல போட்டு பட்டை அடிக்கலாம். அப்ப ரெண்டு காணும் இப்போதைக்கு இருக்கு தானே இல்ல. போன முறை அவ வெளிநாட்டுல இருந்து கொண்டு வந்து கொஞ்சம். அப்புறம் ஒரு ஷாப்புக்கு 3000 படி போட்டாலும் 3000 பிளஸ் 3000 ஈக்குவல் 6000. ரைட், இது ரெண்டாவது. 10, 6, 16. அந்த பார்த்து வச்ச அந்த சாண்டில் எடுப்போம். அது 2500 சொன்னவங்க அடிப்போம் வெட்டுப்போம் 2500. சரி, காலுல இது ரெண்டுனா கொஞ்சம் சாமான எழுதுவேன் போல இருந்து எழுதுவோம். 2500. வேற என்ன வாங்கணும்? அந்த மேக்கப் கிட் இவ கொண்டு வந்தது சரியில்லை. இவ நான் ஏதோ பிராண்டை சொல்லி விட இவ இன்னும் பிராண்ட் கொண்டு வந்திருக்கிறா. அதை பேசாம இவங்கள்ட்ட வாங்குவோம். அது வருமே ஒரு 5000த்துக்கு மேல. 5000 மட்டும் போடுவோம் மேக்கப் கிட்டுக்கு. 5000 ஃபோர் மேக்கப் கிட். மேக்கப் ஓகே, இது ஒரு 5000. நாலு சாமான். வேறு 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 முக்கியமான சாமான் வாங்க மட்டுமே. முக்கியமான சாமான், முக்கியமான சாமான். என்ன நினைச்சான்? சி, இந்த நேரம் பார்த்து ஜோசனை வருது இல்லை. என்ன நினைச்சான்? என்ன நினைச்சான்? நேற்று இரவு என்ன கூட நினைச்சான், இப்போ ஒன்றும் வருது இல்லை. அந்த சட்டை ரெண்டு வாங்கணும். ஓ, அவங்க கடையில பார்த்து வச்ச நல்ல வடிவான சட்டை. அது ஒன்றுக்கு 4000 ரூபா சொன்னவங்க ரெண்டுக்கும் எடுத்து போட்டா 500 குறைப்பாங்களா? 3500 படி போடுவோம் ரெண்டு. 3500 ப்ளஸ் 3500 7000 ரூபா. ரைட், 1 2 3 4 5. அப்போ எவ்வளோ வருது? 10, 16, 16 2500, 18,500, 18,500, 19, 20, 21, 22, 23, 23ஓட 7 கூட்டினா 30. என்னடா 30, 50 கிலோ நான் போட வலிக்கிட்டேன். 30,000.
30,000க்கு இங்க வெட்டு வச்சா தையல் கடையில எடுக்கிறது, ஆட்டோ காசுல எடுக்கிற கமிஷன்ல ஒரு 20 செட் பண்ண மாட்டேனா? செட் பண்ணிடுறேன். அப்ப இங்க 30 காணும், கூட கேட்டு அஞ்சு குழம்பிடுவா. 30ஐ வாட்ட மடக்குவோம். அங்க பிளவுஸ் பீஸ் அந்த காசு இந்த காசு ஆட்டோ காசு சந்தைக்கு போற காசு எல்லாம் சேர்த்துட்டு ஒரு 20 மடக்குவோம். ரைட். அப்ப பிளான் பி, சாரி பிளவுஸ் இல்ல எழுதி வச்ச மறந்துடுவேன். கயனி சூர்யா மாதிரி எல்லாத்தையும் மறந்து போறேன். சாரி பிளவுஸ் காசு, மற்றது ஆட்டோ காசு. ரைட். அண்டி காணையில கண்டாண்டா. இப்ப நான் படிச்சு கொண்டிருக்கேன் சொல்லுவாவா, இல்லாட்டி எழுதுறேன்னு சொல்லுவா. சரி சரி. அம்மாய், அண்டி எங்க? என்ன அண்டி எங்க? வர சொல்லுங்க. சரி போ. லதாட நம்பர் என்னட்ட இருக்கு, நான் அடிக்கிறேன் பொறிப்ப. ஹலோ. ஓ லதா, நான் விஜய் கதைக்கிறேன். ஹலோ. ஓ லதா, நான் விஜய் கதைக்கிறேன் அடி, தெரியுதா? ஆமாம், நான் முந்தின நாள் தான் வந்தேன் இங்க ஊருக்கு. இங்க அம்மா விட்டா நிக்கிறேன். ஓ அக்கா விட்டு அம்மா இல்லாம ஒண்டா தானே இருக்கேன். அப்ப இங்கே வந்து நிக்கிறேன். என்னன்னு சொன்னா எனக்கு மகள் சாரி கேட்டவளடி, மகளாக்களோ ரெண்டு பேருக்கும் சாரி எடுத்தனா எனக்கும் சேர்த்து எடுத்தனா ஒரு 10க்கு இப்ப சாரி கிட்ட வரும். அப்ப நான் இவள் கீதா தான் வடிவா தைக்கிறாளாம்னு கதை ஊருக்குள்ள சரியான ஃபேமஸா. அப்ப அதான் அவள்கிட்ட கொடுப்போம்னுட்டு எவ்வளவு அடி போகுது ஒரு சாரி பிளவுஸ் தைக்கிறதுக்கு? ஐயோ கீதா கடை அம்மா போட்டு கொடுக்குறான். நீ செத்த நான் கண்ணம்மா, நீ செத்த. 1300. சரி சரி. இல்ல நான் இப்போ 2 வீக்ஸ் கிட்ட நிப்பேன் வீட்டை. எனக்கு நீங்க உடனே தரணும் பண்ண அவசியம் இல்லை. உடனே என்ன நீ அந்த பிரைஸ் சொல்றாய்? இல்ல எனக்கு நான் 2 வீக்ஸ் எனக்கு இருக்கு. நீ ஒரு 1 வீக்ல தந்தாலும் ஓகே தான். நான் எல்லாம் சரி பார்த்துட்டு உனக்கு மேக் ஷூர் பண்ணிட்டு ஓகேன்னா ஓகே அப்படின்னு சொன்னா எனக்கு என்ன 1000 ரூபாய் தப்பீங்களே. ஐயோ thanks அடி. ஓகே ஓகே. இல்ல பரவாயில்ல, நீ எனக்கு 10 சாரியுமே 1000 ரூபாய்க்கு தச்சு தந்துடுறிய. நான் இன்றைக்கு ஈவினிங் வேற உங்களோட வீட்டுக்கு நான் இவள் பெட்டியை தான் கூட்டிட்டு வரேன். கண்ணம்மாவை கூட்டிட்டு நான் உன்னை நேரா பாக்குறேன் அடி. ஓகே, பிள்ளைலாம் அப்படி இருக்கீனா? ஓகே. கீதாக்கு இப்ப கல்யாணம்? ஆஹா ஹா ஹா ஹா. சரி சரி. ஓகே ஓகே லதா, நான் உனக்கு நேரா வாரேன். சரியே? ஓகே அம்மா, okay, thank you. Okay okay okay. அப்படி உருட்டு எனக்கு 1000 ரூபாய்க்கு அவ்வளவு பண்றான். அப்படி கிட்டத்தட்ட பார்த்தாலும் 10,000 ரூபாய் நீ அடிக்கிற. வாரன். ஏஎல் படிக்கிறாள், நானும் சின்ன பிள்ளைன்னு நினைச்சேன். இவள் பொல்லாத ஆள். இப்ப ஒரு ஆட்டோக்கார் ராசனுக்கு அடிக்கிறேன். ஆட்டோக்கார் ராசன் நம்பர் தம்பிட்ட கிட்ட அனுப்பியிருப்பான். சின்னமணி. ஓகே. ஹலோ. ஓ ராசனா கதைக்கிறீங்கள்? ஓன் தம்பி, நான் இங்க விஜயக்கா கதைக்கிறேன், தெரியுதோ? ஆட்டோக்காரனே போன் பண்றா. அவன் என்னத்த சொல்லி வைக்க போறானோ? ஐயோ ஐயோ.
ஆமாம், விமலா அக்காட தங்கச்சி. ஓ, ஓமாடா, ஓமாம். தம்பி, என்னண்டா ஐயா, நான் இப்ப மார்க்கெட் போகணும் ஐயா ஒருக்கா. என்ன மாதிரி பேமெண்ட் நீங்க எவ்வளவு எடுக்கிறீங்க இங்க எங்கட வீட்டுல இருந்து மார்க்கெட் போறதுக்கு? டவுன் தானோ? நான் டவுனுக்கு போய் ரெண்டு மூணு அலுவல் இருக்கு ஐயா, காசு கொஞ்சம் மாத்த இருக்குது. மாத்தி போட்டு அப்படியே வெஸ்டர்ன் யூனியன் போகணும். அங்கால அப்படியே மார்க்கெட் போயிட்டு அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. ஷாப்பிங் எல்லாம் இன்றைக்கு பிளான் இல்லை, வெயில் தானே ஐயா. ஓம் ஓம் ஓம். எவ்வளவு எடுக்கிறீங்க? 1000 ரூபாயே? சரி, சரி, சரி ஐயா, ஓகே. நீங்க, நான் கால் பண்றேன் உங்களுக்கு. நான் டைரக்ட் அடிக்கிறேன். நான் கண்ணம்மா அடிச்சவளே. சரி ஐயா, நான் ஓகே, நான் இங்க எல்லாம் மேக் ஷூர் பண்ணி போட்டு இத்தனை மணி நேரம் வந்து உங்களுக்கு சொல்றேன், நீங்க வாங்க என்ன. தம்பி, மற்றது இங்க இருந்து ஐயா, இங்க சந்தி இருக்குல்ல, உங்களோட ஏ9 சந்தி இருக்குல்லோ, அதுக்கு போறதுக்கு எவ்வளவு எடுக்கிறீங்க? 500. ஓகே, நல்ல ஐயா. ஓகே, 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 ஓகேடா தம்பி, okay, thank you, thank you ஐயா, thank you. Okay, okay Rasa, okay, okay. அடியே. வாரா, வாரா, வாரா. அண்ணி, நான் இல்லையே. இந்த நில்லு, நில்லு, நில்லு. என்னக்கா உருட்டுற? நில்லு, நில்லு, குண்டம்மா, நில்லு. ஐயா. குண்டம்மா, ஓடி வெளியே. பொண்ணு கொக்காட்ட போட்டு கொடுக்குறோம் உனக்கு.